நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஜாமக்கோள் பிரசனம். வாடிக்கையாளர் நம்மக்கிட்ட கேட்டது என்னென்னா, கார் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கரெக்டான நேரமாக, இப்போது கார் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறப்போ பிரசன்னம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, உதயத்தில் மகர உதயம், செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆறிடம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. ஆறுட அதிபதியை கவிப்பு கவி இருக்குது. கவிப்பாதிபதி ஆறுடத்தை பிடிச்சிருக்குது. மேலும் உதய உதயத்திலிருந்து நாலாம் இடமான நிலம், வீடு, வண்டி, வாகனத்தை பாம்பு பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு என்ன சொல்லலாம்? சிறப்பு இல்லை, இப்போதைக்கு கார் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னா, நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வண்டிக்கான விஷயத்த பாம்பு இருக்கிறதுனாலையும், கவிப்பு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனாலையும், கவிப்பாதிபதி வந்து ஆருடத்தை பிடிச்சிருக்கிறதுனாலையும், ஆருடாதிபதி கவிப்போட தொடர்புல இருக்கிறதுனாலையும் இப்போதைக்கு இந்த முடிவு சிறப்பில்லை, அது லாபத்தை கொடுக்காது, நல்ல ஒரு மேன்மையை கொடுக்காது அப்படின்னு சொல்லி வேண்டான்ற முடிவை எடுக்க சொல்லியிருக்கிறோம். Thank you.